இந்திய பொருட்களுக்கு ஏற்கனவே 25% வரி விதித்த ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி கூடுதலாக 25% வரியை விதித்து இந்தியாவுக்கான வரியை 50% உயர்த்தியது. இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் நடவடிக்கை கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக கட்டியெழுப்பப்பட்ட இந்திய அமெரிக்காவின் நீண்டகால உறவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என பொருளாதார மற்றும் அரசியல் வல்லுநர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற 30 நாட்களுக்குள் அமெரிக்கா முதலில் என்ற கொள்கையை முன்வைத்து ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு எதிராக பரஸ்பர நடவடிக்கைகளை மேற்கொண்டார். பிப்ரவரி 13ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியை வெள்ளை மாளிகையில் சந்தித்த ட்ரம்ப் அமெரிக்காவிலிருந்து அதிக எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இந்தியா இறக்குமதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது 2030ற்குள் இருதரப்பு வர்த்தகத்தை $500 பில்லியன் உயர்த்தும் மிஷன் 500 இலக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் சில மாதங்களிலேயே இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் இறுதி ஒப்புதலுக்கு காத்திருக்கும் நிலையில் இந்திய பொருட்களுக்கு முதலில் 25% வரி, பின்னர் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை காரணம் காட்டி மேலும் 25% சேர்த்ததால் மொத்தம் 50% வரி விதிக்கப்பட்டது. இந்திய பங்குச்சந்தை பாதிக்கப்படும் என எதிர்பார்த்த ட்ரம்பின் எதிர்பார்ப்பு வீணாய் போனது. மாறாக அமெரிக்க பங்குச்சந்தையே $1 டிரில்லியன் இழப்பை சந்தித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அமெரிக்காவின் பொருளாதார நிபுணர் ரிச்சர்ட் வோல்ஃப் இந்தியா மீது அதிக வரி விதித்தது தனது காலில் தானே சுட்டுக் கொண்டது போன்றது என கடுமையாக விமர்சித்தார். முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை அதிகாரி இவான் பைக்கன்ஃபார்ம் ரஷ்யா உக்ரைன் போரை மோடியின் போர் என குற்றம் சாட்டிய ட்ரம்பின் கருத்து அபத்தமானது என குறிப்பிட்டார். மேலும் 50% வரி நடவடிக்கையால் இந்தியா அமெரிக்க உறவுகள் பெரும் சிக்கலில் சிக்கியுள்ளன என்றும் அவர் எச்சரித்தார். இந்தியாவுடன் சீனா, ரஷ்யா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளின் மொத்த உற்பத்தி திறன் உலக அளவில் 35% உயர்ந்துள்ளது. இது G7 நாடுகளை விட அதிகம். மேற்கத்திய பொருளாதார ஆதிக்கத்தை, குறிப்பாக டாலரின் வலிமையை குறைப்பதே பிரிக்ஸின் நோக்கம். ட்ரம்பின் நடவடிக்கைகள் இந்தியாவை பிரிக்ஸ் கூட்டமைப்புடன் மேலும் இணைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்தியா ஏற்கனவே 40க்கும் மேற்பட்ட நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டிருக்கிறது. ரஷ்யா எண்ணெய் இறக்குமதி விரைவில் 20% வரை அதிகரிக்க உள்ளதாக சுத்திகரிப்பு நிலையங்கள் உறுதி செய்துள்ளன. இதனால் அமெரிக்காவின் வரி நடவடிக்கைகள் இந்திய பொருளாதாரத்தை பாதிக்காது என நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் சிக்கல்கள் இருந்தாலும் இந்தியா அமெரிக்கா உறவில் ஒருமித்த கருத்தை உருவாக்க இன்னும் வாய்ப்பு உள்ளது என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். மொத்தத்தில் ட்ரம்ப் விதித்த 50% வரி இந்தியாவை தாக்க முடியாமல் மாறாக அமெரிக்க சந்தையையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது.